ஒரு அழகான மலை மேல நம்ம நிக்கிறோம். இந்த இடத்துல பார்க்கும்போது இந்த ஊர் அழகா தெரியுது. சுத்தி இருக்கிற பல கிலோமீட்டருக்கு இயற்கைகள் அழகா தெரியுது. இப்படிப்பட்ட ஒரு அழகான இடத்துல நம்ம நிக்கிறோம். இப்படிதான் பிசாசு என்ன பண்ணா அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவ ஒரு உயர்ந்த மலையில கொண்டு போய் எல்லாவற்றையும் அவருக்கு ஒரு நிமிஷத்துல காமிச்சு, இதனுடைய எல்லா அதிகாரத்தையும் இதற்கான மகிமையையும் வேணும் அப்படின்னா நீர் என்னை பணிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இயேசு கிறிஸ்துட்ட சொன்னான். யோசிச்சு பாருங்களேன், இந்த உலகத்தை படைச்சவர் அவர், இந்த உலகம் எல்லாம் அவர் மூலமாய் அவருக்கென்று உண்டாக்கப்பட்டது. ஆனா அவன் சொல்றான், இது எல்லாத்தையும் நான் உனக்கு தர்றேன். யாரு யார்கிட்ட கொடுக்கறது பாருங்க. பல நேரத்துல இப்படித்தான் நமக்கான ஆசீர்வாதங்களை பிசாசு என்ன செஞ்சிருக்கிறான், இது நான் தர்றேன் உனக்கு அப்படின்னு சொல்றான். ஆனா இயேசு கிறிஸ்து அவனை பார்த்து ஒரே ஒரு வார்த்தை சொன்னாரு, பின்னாக போ சாத்தானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். சில நேரத்துல பிசாசு நம்முடைய ஆசீர்வாதங்களையே நமக்கு காண்பித்து நம்மை மயக்குவான். ஆனா நம்ம சொல்ல வேண்டிய ஒரே ஒரு வார்த்தை, பின்னாக போ சாத்தானே அப்படின்னு இயேசு கிறிஸ்துவ போல நம்ம சொல்லுவோம். சொன்னா அவர் அந்த மகிமையையும் கனத்தையும் சாத்தானிடமிருந்து அல்ல, பிதாவாகிய தேவனிடத்திலிருந்து நம்ம பெற்றுக்கொள்ளலாம். ஜெபம் பண்ணுவோமா? கிருபையுள்ள பிதாவை, உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கிறோம். பல நேரத்துல எங்களுக்கான ஆசீர்வாதத்தை பிசாசு மயக்கி அவன் தர்றது போல எங்களை மயக்கிறான். ஆண்டவரே, அவனுடைய மயக்குதலுக்கு நாங்க மயங்கி விடாம உம்முடைய முகத்தையே நாங்கள் நோக்கி பார்க்க அயசப்பா உதவி செய். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமே, ஆமே, ஆமே. அவ பிசாசுனுடைய மயக்குதலுக்கு மயங்கிடாதீங்க. மகிமையை தருகிற கர்த்தர் உங்களோட. God bless you.